ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருப்போரூர் கந்தசுவாமி திருக்கோயிலை தான். இங்கே அமைந்திருக்கக்கூடிய மூலவர் திருப்போரூர் கந்தசுவாமி அல்லது திருப்போரூர் சுப்பிரமணிய சுவாமி அப்படின்னு அழைக்கப்படுகின்றார். திருங்கிறது புனிதம், போர் அப்படின்னா போர் புரிகிறது, ஊருங்கிறது இடம். அதனால் புனித போர் புரிந்த இடம் அப்படிங்கிறது தான் பொருள்படும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, முருகன் தாரகாசுரனை மூன்று மார்க்கமாக வதம் புரிஞ்சிருக்காரு. நீர் மார்க்கம், நில மார்க்கம், ஆகாய மார்க்கம். இதில் நீர் கடல் வழியாக போர் புரிந்தது தான் திருச்செந்தூர். நில மார்க்கமாக போர் புரிந்தது தான் திருப்பரங்குன்றம். அங்கே வந்து தாரகாசுரன் குகையில் மலையிலெல்லாம் போய் போய் ஒளிஞ்சிருந்தப்போ அவரை துரத்தி போய் போர் புரிஞ்சிருக்காரு. மூன்றாவதாக இருக்கக்கூடிய ஆகாய மார்க்கமாக அவர் போர் புரிந்த இடம்தான் இந்த திருப்போரூர். அங்கே தான் தாரகாசுரனையே வதம் புரிந்திருக்கின்றாராம். திருப்போரூர் அப்படிங்கிற பேர் வர்றதுக்கு முன்னாடி சமரபுரி அப்படின்னு மக்களால் அழைக்கப்பட்டிருக்கு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஊரில் தான் தாரகாசுரனும் அவருடன் வந்த அசுரர்களையும் சமர் செய்த காரணத்தினால இதை சமரபுரி, சமர் செய்த முருகனை சமரபுரி முருகன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இந்த ஊரை சமரபுரியூர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது நாளாக நாளாக தான் மருவி திருப்போரூர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டிருக்கு. இந்த கோயில் அதனுடைய குளம் எல்லாமே முந்நூறு ஆண்டுகளுக்கு உட்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் இதனுடைய கட்டிட அமைப்பாக இருக்கட்டும், அந்த கோபுர அமைப்பாக இருக்கட்டும், அது எல்லாமே பல்லவர் காலத்தை மென்ஷன் பண்ணுறதா இருக்கிறதுனால பல்லவர் காலத்தில் இது கெட்டப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. ஆனால் பதிமூன்றாம் நூற்றாண்டில் வந்த சோழர்கள் சில கல்வெட்டுகளை வந்து அதில் பொறிச்சிருக்காங்க. அதில் அவங்க தானமாக கொடுத்த நிலங்கள், அதில் வந்து கோயில்களுக்கு கொடுக்கப்பட்ட பொருட்கள் பற்றின விஷயங்கள், செய்திகள் கூறப்பட்டிருக்கிறதுனால இது பதிமூன்றாம் நூற்றாண்டை சேர்ந்ததாகவும் நம்பப்படுது. இப்படி பல நூற்றாண்டுகளை கடந்த இந்த திருத்தலம் சில காலம் கேட்பாரற்றும் கிடந்திருக்கு. மதுரையை சேர்ந்த சிதம்பர சுவாமி அடிகளாருடைய கனவுல தோன்றி திருப்பேரூரில் பனைமரத்தடியில் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி தோன்றி கனவுல தோன்றி சொல்லியிருக்கிறாரு. சிதம்பர சுவாமிகளும் திருப்பூர் வந்து அந்த பனைமரத்தை அடியில் பார்க்கும்போது ஒரு அழகான முழு முழுன்னு இருக்கக்கூடிய ஒரு முருகன் சிலை வள்ளி தெய்வயானையோட இருந்திருக்கு. அதை இந்த கோயிலில் வந்து பிரதிஷ்டை பண்ணி திருப்பி அதனுடைய திருப்பணிகளை சிதம்பர அடிகள் செய்ததோட இந்த முருகனின் அழகை புகழ்ந்து திருப்போரூர் சந்நிதி முறைங்கிற பிரபந்தத்தையும் பாடியிருக்கின்றார் அப்படிங்கிறது ஒரு சிறப்பு. கருவறையில் இருக்கக்கூடிய மூலவர் கந்தன் கிழக்கு பார்த்து அமைந்திருந்தாலும் இதனுடைய மெயின் வாசல் தெற்கு பார்த்து அமைந்திருக்கு. இந்த மூலவருக்கு ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, பனை மரத்திற்கு அடியில் இருந்ததால் புற்றிடம் கொண்ட இந்த பெருமானுக்கும் அவருடைய துணைவியான வள்ளி தேவியான இருவருக்கும் புனுகு சட்டம், ஜவ்வாது போன்ற வாசனை திரவியங்களால் ஆன அலங்காரம் இருக்கும். மூலவருக்கு அபிஷேகம் செய்ய மாட்டாங்க.
எல்லா கோயிலில் இருக்கக்கூடிய முருகனின் கைகள்லையும் உடம்பிடியும் குளிசையும் இருக்கும். திருப்போரூரில் இருக்கக்கூடிய இந்த கந்த கடவுளின் கையில் உடம்படியும் குளிசையும் இருக்காது. அதற்கு பதிலாக உத்ராட்ச மாலையும் கமண்டலமும் இருக்கும். பிரணவத்திற்கு பொருள் தெரியாத பிரம்மதேவனை சிறைப்பிடித்த காலத்தில் படைத்தல் தொழில் நின்று போயிடுது. பிரம்மனின் கருவிகளான உத்ராட்சத்தையும் கமண்டலத்தையும் தன் கையில் எடுத்து படைத்தல் தொழிலை நடத்தியதாக வரலாறு உண்டு.